எல்லோருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய நூற்றி ஐம்பத்தி நான்காவது இந்த ஜூம் மூலமான கலந்துரையாடல் நிகழ்ச்சியை வந்து நம்ம நடத்திட்டு இருக்கோம். இதுவரை நூற்றி ஐம்பத்தி மூன்று நிகழ்வுகள் நடந்திருக்கு. பல லட்சக்கணக்கான அதிமுக தொண்டர்கள் இதுல பங்கேற்றிருக்கிறார்கள். பல கோடி பேர் இந்த நிகழ்ச்சியில பார்த்து தங்கள் கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறாங்க. பல ஆயிரம் அதிமுக தொண்டர்கள் தங்கள் கருத்துக்களை இதுல கலந்து கொண்டு பேசியிருக்காங்க. எல்லோரும் ஊடகங்கள்ல பார்த்திருப்பீங்க. பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் அதிமுக கட்சி மீது, அதனது சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது மிக கடுமையான, மிக மோசமான, அசிங்கமான ஒரு விமர்சனங்களை அவர் செய்திருக்கிறார். இன்றைக்கு தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் அறிவிக்கப்பட இருக்கிற நிலையில் அது போன்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாடுகளை, பேச்சுக்களை அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? ஒரு பொங்கல் பரிசுல திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய தவறுகளை செய்திருக்கிறது. ஆனா அதை நம் இந்த ஜூம் நிகழ்வின் மூலமாக கலந்து கொண்டு பேசுகிற அதிமுக தொண்டர்கள் தான் இதை அந்த வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தாங்க. ஜனவரி அஞ்சாம் தேதி, ஜனவரி ஒன்பதாம் தேதி, ஜனவரி பன்னெண்டாம் தேதி போன்ற அந்த ஜூம் நிகழ்வுகளை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதுல பேசியிருக்காங்க எல்லோரும். அந்த இந்த ஆஹ் பொங்கல் பரிசுல என்னென்ன குளறுபடிகள், எந்தெந்த பகுதியில என்னென்ன தவறுகள் என்று. அதற்கு பிறகுதான் எடப்பாடி பழனிசாமி மற்றவர்களும் அதை பற்றி பேச ஆரம்பித்தார்கள். ஊடகத்தின் பார்வையிலே அது வந்து வந்தது. ஆனால் ஒரு மிகப்பெரிய அளவுல நம்ம அதை பயன்படுத்தி இருக்கிறோமா? அதை மக்களிடத்துல கொண்டு சென்று ஒரு பெரிய தாக்கத்தை, ஒரு வாக்கு அதிமுகவுக்கு ஆதரவாகவும் திமுகவுக்கு எதிராகவும் ஏதேனும் வாக்கு வாக்காளர்களது மனநிலையை மாற்றி இருக்கிறோமா என்பது தெரியல. இது அதை பயன்படுத்தி கொள்ளுகிற இடத்துல இன்றைக்கு அதிமுகவுல தலைமையில் இருப்பவர்கள் செயல்படுகிறார்களா? அடுத்து இந்த தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் நடைபெறுகிற பொழுது தகுதியான அந்தந்த பகுதிகளில் இருக்கிற ஒரு இந்த இயக்கத்துக்காக பல காலம் உழைத்த அதிமுக தொண்டர்களுக்கு இந்த பொறுப்புகள் வழங்கப்படுமா? அதாவது போட்டியிடக்கூடிய வாய்ப்புகள் கொடுக்கப்படுமா? அப்படி வாய்ப்புகள் கொடுக்கப்படுகிற இடத்துல இப்ப அரசியல் என்பதும் இந்த தேர்தல்கள் என்பதும் பொருளாதாரம், பணம் எவ்வளவு செலவு செய்யறாங்க என்பது ஒரு பிரதானமாக இருக்கிறது. அதற்கு கடந்த ஐந்தாண்டு காலத்தில் அமைச்சர்களாக இருந்தவர்கள், கட்சிக்கு நிதி என்று மிகப்பெரிய அளவுல சேர்த்தவர்கள், ஒரு பொருளாதார பலத்தை, உதவியை அப்படி போட்டியிடுகிற தொண்டர்களுக்கு செய்வார்களா? இதெல்லாம் தான் இன்றைக்கு தேர்தல் களத்தில் இருக்கிற சூழ்நிலைகள். இது குறித்து பேச விரும்புகிறவர்கள் தங்கள் கருத்துக்களை பதிவு செய்யலாம். பேச விரும்புறவங்க சிறிதளவு கை உயர்த்தலாம், அல்லது அந்த பேசணுங்கிற அந்த சிம்பல் போடலாம். இதுல ஒரே ஒரு வேண்டுகோள் என்னன்னா, நீங்க எல்லோருமே உங்க பெயரை இதுல பதிவிட்டீங்கன்னா பேச அழைக்கிற பொழுது உங்களை பெயர் சொல்லி அழைப்பதற்கு வசதியா இருக்கும். உங்க பேர் சொல்லி நீங்க பேசுங்க என்று. அப்படி நீங்க பேரை பதிவிடலைன்னா எனக்கு உங்க பேரை சொல்லி கூட முடியாது. Oppo A five twenty twenty, Galaxy J seven பெர்க்ஸ் இப்படித்தான் வந்து அதுல வந்து வரும். இல்லைன்னா eight D seven D two zero three five இதான் தெரியுது இதுல. அப்படி வரும்போது நான் உங்களை சொல்லி கூப்பிடுறது சிரமமாயிடும். அதனால முடிந்தவரை உங்கள் பெயர்களை அதுல வந்து பதிவிட்டீங்கன்னா பெயர் சொல்லி அழைப்பதற்கு வசதியாக இருக்கும். நம்முடைய நோக்கம் என்பது இந்த உள்ளாட்சி தேர்தலில் இந்த இயக்கத்துக்காக உழைத்த தொண்டர்கள், உண்மையான விசுவாசமான தொண்டர்கள் அந்த பொறுப்புகளுக்கு வர வேண்டும். அந்த தேர்தல் களத்தை அவர்கள் சந்திக்கிற பொழுது தேவையான அதாவது வாய்ப்புகளை அவர்களுக்கு வழங்கணும், போதிய பொருளாதார வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதுதான் நம்முடைய எதிர்பார்ப்பு. நிச்சயமா அந்த தொண்டர்கள் வெற்றி பெறுகிற பொழுது அந்தந்த பகுதியில இயக்கம் வலுவடையும். அதை நோக்கி இந்த தலைமை பயணிக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். இது குறித்து பேச விரும்புகிறவர்கள் உங்க கருத்துக்களை தெரிவிக்கலாம். திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா காவல்துறையினுடைய அத்துமீறல்கள் அதிகம் ஆயிருக்கு, கட்ட பஞ்சாயத்து அதிகம் ஆயிருக்கு, லேண்ட் கிராபிங் அதிகம் வந்து ஆயிருக்கு, கீழ்மட்ட அளவுல ஊழல்கள் அதிகம் ஆயிருக்கு, மேல்மட்ட அளவுலையும் அந்த ஊழல்கள் என்பது வந்து மிக அதிகம் ஆயிருக்கு.
கண்டிப்பா.
ஒரு மக்கள் விரோத போக்காக இருக்கு. ஆனா இது எல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு அனுகூலமாக இல்லை. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியில பார்த்தீங்கன்னா இந்த அகில இந்திய அளவுல மோடி அவர் குஜராத் முதலமைச்சராக இருந்த பொழுதிலிருந்தே இந்த சோசியல் மீடியாவை வச்சே அவங்க வந்து தங்களது பிரச்சாரங்களை கட்டமைப்பார்கள். முதல்ல ஒரு மாய பிம்பத்தை வந்து உருவாக்குவாங்க. ஒருத்தரே ஒரு ஐம்பது ஐடி வச்சிருப்பாரு, நூறு ஐடி வச்சிருப்பாரு, அதுக்குன்னே ஃபுல் டைமா நிறைய பேரை வச்சிருப்பாங்க. அதனால அந்த ட்விட்டர்ல வர்ற வாக்குப்பதிவை எல்லாம் வச்சு நம்ம ஒரு முடிவுக்கு வர வேண்டாம். அது வந்து பாரதிய ஜனதா கட்சியே கூட அவங்க அதை இறங்கி செய்வாங்க. இப்ப நீங்க நம்ம இதுல பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த ஜூம்ல இது வரைக்கும் பேசினவங்க நூத்தி ஐம்பத்தி நாலு மீட்டிங் நடத்தி இருக்கோம். ஒவ்வொரு மீட்டிங்குடையும் நீங்க பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் நாலாயிரம் பேர் ஐயாயிரம் பேர் வந்து அதை பார்க்கிறாங்க. இருபத்தி ஐயாயிரம் முப்பதாயிரம் சாதாரணமா போகுது. ஆனா ரொம்ப எடுத்தீங்கன்னா கூட ஐந்து ஆறாயிரம் பேர் வந்து அதை வந்து பார்க்கிறாங்க. ஒரு ஆயிரம் பேர் கலந்துக்கிறாங்க ஃபேஸ்புக் லைவ்ல, TWITTER லைவ்ல, இதுல எல்லாம். அப்ப நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நூத்தி ஐம்பத்தி நாலு மீட்டிங்னா இது வரைக்கும் ஒன்றரை லட்சம் அதிமுக தொண்டர்கள் வந்து இதுல கலந்துருக்கிறாங்க. அப்ப சமூக வலைதளங்கள்ல இவர்களது பங்கு என்பது வந்து அதிகமா இருக்கும். நம்ம என்னன்னா இது எல்லாமே அவங்கவுங்க விருப்பமா வந்துகிறது. இப்ப இன்னைக்கு முரளிதரன் வர்றீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. வந்து உங்க பேரை பார்த்துட்டா சார் பேசுறேன்னு விருப்பம் தெரிவிக்கிற பொழுது சார் பேசுங்கன்னு சொல்றோம். இது வந்து தானா சேர்ந்த கூட்டம், நம்மளா வந்து இதை இது பண்ணல. எல்லோருமே வந்து விரும்பி தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிற ஒரு தளமாக தமிழ்நாட்டு அரசியலை, அதிமுகவின் வளர்ச்சியை பத்தி பேசுற தளமாக நம்ம வந்து இதை உருவாக்குறோம். அதனால அந்த பாரதிய ஜனதா கட்சி தாமரை மலர்னு TWITTERல ஒருத்தர் போடுறாங்கிறத நம்ம பெருசா எடுத்துக்கணுங்கிற அவசியம். சரி, இன்னும் நிறைய பேசணும்னு கேட்கறாங்க. ஆனா இந்த டைம் ஆயிடுச்சு, ஒன்றரை மணி நேரத்துக்கு மேல போயிடுச்சு. அடுத்த நிகழ்ச்சி வந்து வருகிற ஞாயிற்றுக்கிழமை, வருகிற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்முடைய அடுத்த நிகழ்ச்சி இருக்கும். முப்பதாம் தேதி காலையில பதினோரு மணிக்கு இருக்கும். இங்க பேசினவங்க எல்லோருடைய அந்த பேச்சுக்களும் என்னோட ஃபேஸ்புக்ல லைவ்ல இருக்கும். உங்க நீங்க பேசுன பகுதி வேணும்னா அதை எடிட் பண்ணி தருவாங்க. அதை வாங்கி உங்க சமூக வலைதளங்கள்ல அந்தந்த பகுதிகளை நீங்க பகிர்ந்துக்கங்க. சில பேர்த்துக்கு போதுமான டைம் கிடைக்கல, பல பேர் பேச விரும்பி பேச முடியல. இன்னைக்கு நிறைய கிரௌடு கிட்டத்தட்ட ஒரு எண்பது பேர் பேசணும்னு கேட்டிருந்தாங்க. நம்ம மொத்தமா வந்து ஆஹ் இன்னைக்கு வந்து முப்பது முப்பத்தோரு பேர் பேசியிருக்காங்க. முப்பத்தி ஒரு பேர் தங்களது கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம இதுல ஒரு புதுசு புதுசா வர்றவங்களை தான் நம்ம பேச சொல்றோம். யாரு பேசுறவங்களோ அந்த மாதிரி இல்லை. ஒவ்வொரு முறையும் புதுசு புதுசாக நிறைய வந்துட்டு இருக்காங்க, அவங்கள பேச சொல்றோம். நல்ல கருத்துக்கள், அதிமுகவை வலிமை பெற வைக்கிற கருத்துக்கள், இந்த உள்ளாட்சி தேர்தல் குறித்து கட்சியினுடைய எதிர்காலம் குறித்து பேசியிருக்கோம். நிச்சயமா அதிமுகவை மீண்டும் ஆளுகிற கட்சியாக உருவாக்குகிற முயற்சியில நம்ம தொடர்ந்து செயல்படுவோம். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கம். இது முழுக்க என்னுடைய அந்த இதுல சமூக வலைதளங்கள்ல இருக்கும். ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, யூடியூப் இதுல எல்லாம் இருக்கும். அதை உங்க நண்பர்கள்ட்டையும் பகிர்ந்து கொண்டு அவர்களையும் நம்ம அடுத்தடுத்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள சொல்லுங்க. கலந்து கொண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கம்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.